காங்கிரஸ்காரர்களின் கைப்பாவையாக செயல்பட்டு வந்த பேரையூர் வேலுச்சாமி நாடாரின் மனதில் பரமக்குடி இமானுவேல் சேகரன் அவர்கள் படுகொலை நடத்தப்பட்டதுடன் அரிசன மக்களும் தேவர் சமுதாய மக்களும் சண்டையிட்டுக் கொள்ளவில்லையே என்ற நயவஞ்சகத்தோடு பெரும் கலவரம் வரும் என்று எதிர்பார்த்தோம், அதுவும் வரவில்லையே என கவலைப்பட்டார். இமானுவேலின் உடன் பிறந்த சகோதரர் துரைராஜ் என்பவர் பார்ப்பவர்களிடம் வேலுச்சாமி நாடாரோடு சேர்ந்து என் தம்பி இப்படி பலியாகிவிட்டானே என்று புலம்பி அழுத காலமும் உண்டு. இந்த செய்தியினால் பதறிப்போன பேரையூர் வேலுச்சாமி நாடாரும் முதுகுளத்தூர் அருணகிரியா பிள்ளையும் அவசரமாய் அவசரமாய் சென்னை காங்கிரஸ் காரர்களிடமும் மேல்மட்ட ஆட்சியாளர்களிடமும் தொடர்பு கொள்கிறார்கள். செய்தி கேட்ட முதல்வராக இருந்த காமராஜ் அவர்களும் அவசரமாய் மதுரைக்கு வந்து சேர்கிறார். பதினான்கு, பதினைந்து, பதினாறாம் தேதி மதுரையிலே காமராஜர் அவர்களும் தங்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபர் மாதம் சட்டசபை கூட்டத்தொடரில் இதை அவரே ஒப்புக்கொண்டும் இருக்கிறார். எவருக்கும் தெரியாது ரகசிய திட்டங்களை தயாரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி காலை பதினோரு மணி அளவில் இன்ஸ்பெக்டர் ரே என்பவர் போலீஸ் படையுடன் தூவல் கிராமத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். அவசரமாய் வந்த போலீஸ் படை மேலத்தூவல் சென்று விசாரணையை தொடங்க, நாங்கள் சின்ன பார்ட்டி, அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, அப்போது சின்ன பார்ட்டி என்றுதான் சொல்வார்களாம் காங்கிரஸ் கட்சியை, கீழத்தூவில் இருப்பவர்கள் தான் பெரிய பார்ட்டி, பெரிய பார்ட்டி என்றால் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்று அந்த காலத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்று பதிலளிக்க அவர்களை காவல்துறையினர் விட்டுவிட்டு கீழத்தூவல் சென்றிருக்கின்றனர். அங்கு சென்று இமானுவேல் கொலை வழக்கில் சம்பந்தமாக சிலரை தேடி வந்திருப்பதாக கூறி ஊரில் உள்ள அனைவரையும் ஒரு பள்ளிக்கூடத்தில் அடைத்து வைத்திருக்கின்றனர். பேரையூர் வேலுச்சாமி நாடாரும் அவரது தூவல் நண்பரும் எழுதி கொடுத்த பெயர்களை இன்ஸ்பெக்டர் ரே வாசிக்க அந்த கூட்டத்தில் அந்த பெயர்களுக்கு உரியவர்கள் இல்லாத போகவே வயர்லெஸ் மூலம் ரே மேல்மட்டத்தில் உள்ள ஆட்களுக்கு, அதாவது அரசியலில் இருந்த முதலமைச்சர், அமைச்சர் போன்றவர்களுக்கு தகவல் அனுப்புகிறார். அப்போது முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர், மந்திரியாக இருந்தவர் கற்கன். ரே அவர்கள் தொலைபேசியில் பேசியவுடன் ஏதோ தகவல் மேலிடத்திலிருந்து வருகிறது. அந்த கூட்டத்தில் உள்ளவர்களில் திடகாத்திரமான உடற்கட்டு கொண்ட இளைஞர்கள் ஐந்து பேரை பொறுக்கி எடுத்து பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேற்றி கண்மாய்க்கு கூட்டி செல்கிறார்கள். அவர்களிடம் இமானுவேலுவை கொலை செய்ய சொன்னது முத்துராமலிங்க தேவர்தான் என்று சொன்னால் உங்களை விட்டு விடுகிறேன் என்று இன்ஸ்பெக்டரே மிரட்டுகிறார். மேலும் நயந்து எவ்வளவு பணம் வேண்டும், ஏதாவது நிலம் வேண்டுமா, என்ன வேணும் கேளுங்கள், ஒருவனாவது வாக்குமூலம் கொடுங்கள் என்று கேட்டு பார்த்தான். சொல்லாத வார்த்தைகளை சொன்னதாக நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? அந்த உத்தமருக்கு எதிராக பொய்யாக எதையும் கூற முடியாது என்று மறுத்து பதில் சொல்கிறார்கள். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அந்த கொலையில் எப்படியாவது ஈடுபடுத்தி விடலாம் என்பது காமராஜர், கற்கன் அவருடைய சதி. அதற்கு காவல்துறையை சேர்ந்த ரே என்பவர் உறுதுணை. ஆனால் தூவலை சேர்ந்தவர்கள் யாரும் ஒப்புக்கொள்ளவில்லை, பொய் சொல்ல விரும்பவில்லை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை காட்டி கொடுக்க விரும்பவில்லை. எந்த பாவமும் அறியாத அந்த அப்பாவி மறவர்களின் கைகள் கயிறுகளால் கட்டப்படுகின்றன, கண்கள் துணியால் இறுக மூடப்படுகின்றன. கை துப்பாக்கியோடு சுற்றி நிற்கும் போலீசாரின் நடுவே செய்வது அறியாது நிற்கும் போது துப்பாக்கி தோட்டாக்கள் அந்த வீர மறவர்களின் மார்பில் பாய்கின்றன. நெஞ்சிலிருந்து குருதி கொட்டுகிறது. ஈரமற்ற கண்மாயின் மண்ணை அப்பாவி இளைஞர்களின் குருதி ஈரமாக்கியது. காக்கை குருவிகளைப் போல அவர்களை சுட்டு கொன்றது போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரேதான். இறந்து போனவர்களை போலீஸ் ஜீப்பில் வெட்டி போட்ட ஆடுகளைப் போல தூக்கி எறிந்து ஏற்றிக்கொண்டு பரமக்குடி நோக்கி ரேயும் போலீஸ் படையும் புறப்பட்டு போனது. பரமக்குடி ஆஸ்பத்திரியில் பிரேத பரிசோதனை செய்து முடித்துவிட்டு அவர்களின் உறவினர்களுக்கு கூட தகவல் சொல்லாமல் அவர்களின் பிணங்களை அனாதைகளைப் போல போலீசாரே எரித்தும் விட்டனர். சுதந்திரத்திற்காக போராடிய போது அந்நியராட்சியில்தான் மாபாதகங்களும் துப்பாக்கி சூடுகளும் நடத்தப்பட்டன. மக்களை கொக்கு குருவிகளைப் போல சுட்டு பொசுக்கி ஆனந்தப்பட்டது பிரிட்டிஷ் அரசு. இம்சிக்க கூடாது, பிற உயிரையும் தன்னுயிர் மேல் நினைத்து காக்க வேண்டும் என்று காந்திஜியின் அகிம்சை கொள்கை பேசியவர்கள் நம் பாரத புதல்வர்கள், காங்கிரசுக்காரர்கள். அவர்களின் அகிம்சை ஆட்சியில்தான் கீழத்தூவலில் ஆங்கிலேயர்களை விட மோசமான முறையில் படுகொலையை நினைவூட்டும், அதாவது பஞ்சாபில் நடந்த படுகொலையை நினைவூட்டும் சம்பவமாக ஐந்து பேரை கட்டி வைத்து சுட்ட துப்பாக்கி சூடு நடந்தது. முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள்தான் இதை நடத்தியது. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட மறவ இன மக்களுக்கு பெற்ற சுதந்திரத்திற்கான பரிசாக அன்றைய காங்கிரஸ் சர்க்காரும் அதன் மேல் மற்ற தலைவர்களும் தந்ததுதான் கீழத்தூவல் துப்பாக்கி சூடு. அப்போது முதலமைச்சராக காமராஜரும் மந்திரியாக கற்கனும் இருந்தார்கள். அவர்கள் இருவருதான் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. அந்த படுகொலையில் உயிர் நீத்த வீர மறவர்களின் பெயர் வழிவிட்டார் தேவர் மகன் தவசியாண்டி தேவர், கருப்பசாமி தேவர் மகன் வாத்து என்ற சிவமணி, முனியாண்டி தேவர் மகன் சித்திரவேல் தேவர், ராமசாமி தேவர் மகன் ஜெகநாதன், சோலை முனியாண்டி தேவர் மகன் கூல் என்ற முத்துமணி தேவர் போன்ற ஐந்து பேர்களும் அப்பாவி அவர்களை கோழைத்தனமாக சுட்டுக் கொன்றது காவல்துறை.
எண்ணிக்கையற்ற போர்க்களங்களில் புகுந்து எதிரிகளை வீழ்த்தி விழு புண்களையும் வீர மரணங்களையும் பெற்ற பரம்பரையில் வந்தவர்கள் இன்றோ காங்கிரசாரின் காவல்துறையின் கை துப்பாக்கிகளால் கண்களையும் கைகளையும் கட்டிய நிலையில் சொந்த ஊரிலேயே சொந்தங்களின் அருகிலேயே சுடப்பட்டு வீழ்ந்த செய்தி மறவர்களின் மக்களின் மனங்களில் இடியாய் இறங்கியது. இந்திய தாய்க்கு அடிமை விலங்கிட்டு அசிங்கப்படுத்தியவர்களிடம் அகிம்சா முறையில் பேசியவர்கள் காங்கிரசார். இந்த திருநாட்டின் செல்வங்களையும் கொள்ளையடித்து சென்ற வெள்ளையர்களிடம் அகிம்சா முறையில் பேசியவர்கள் காங்கிரசார். எந்த குற்றமும் செய்யாத அப்பாவி இந்திய மக்களிடம் துப்பாக்கி மொழியால் பேசுகிறார்கள். வினோதமான அகிம்சா வழிகள், விசித்திரமான ஜனநாயகவாதிகள் விடியும் எதிர்கால பொழுதில் சுக்குநூறாகி காணாமல் போகப் போகிறோம் என்பதை கணிக்க தெரியாத காங்கிரஸ்காரர்கள். இந்த மாதிரி கொடுமையான சம்பவம் நிகழ்ந்த பிறகுதான் காங்கிரசின் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை மெல்ல மெல்ல குறைய தொடங்கியது. குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு பிறகு காமராஜர் அவர்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதனால் தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்தது. மேலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த வழக்கில் தொடர்பு இல்லாதவர் என தீர்ப்பு வந்த பிறகு மக்கள் முழுவதுமாக காங்கிரஸை தூக்கி எறிந்து விட்டார்கள். அரசியல் சதியால் அப்பாவி மக்களை கொலை செய்த காங்கிரஸ், அதே ஒன்று எல்லா மதம் மக்களும் மதமும் சமமாக பாவித்த நேர்மையான ஒரு அரசியல் தலைவர் ஆன்மீகவாதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பழிவாங்க நினைத்தது. இது போன்ற சம்பவங்கள் காமராஜர் மீது மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்கியது. இதனால் தான் காமராஜர் விருதுநகர் தொகுதியில் டெபாசிட் இழந்தார். காங்கிரஸ் கட்சி ஆட்சியையும் இருந்த இழந்தது. அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சிக்கு மீண்டு வர முடியவில்லை. காங்கிரஸ் கட்சியும் மெல்ல மெல்ல அழிந்து கரைந்து இன்று எந்த நிலையில் இருக்கிறது தமிழ்நாட்டில் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியவர் காமராஜரும் கற்கனும் தான். காங்கிரஸை காத்தார் தேவர் என்பதுதான் வரலாறு. காங்கிரஸை அழித்தார் காமராஜர் என்பது இன்னொரு வரலாறு. இது போன்ற முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு வருகின்றோம். சேனலை ஆதரிக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.